Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 70 சென்ட்டுங்க தாராபுரம் மெயின் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஃபென்சிங் ஓட்ட ப்ராப்பர்ட்டி தானுங்க. உங்களுக்கு மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. Main road base, bus route, state highway மேலேயே இருக்குதுங்க. ரோடு பேஸ் 170 அடி இருக்குதுங்க. 70 சென்ட்டுக்குங்க. உங்களுக்கு இதில் வந்து இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. கிணத்துல எப்பவுமே தண்ணி தீராதுங்க. ஊர் பக்கத்துலேயும் இருக்குதுங்க, பஸ் ரூட்டு மேலேயும் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பல்லடம் உடுமலை ரோடு பூலவாடி பிரிவு வந்து தாராபுரம் போகிற வழியில் வரலாங்க. இல்லைன்னா பல்லடம் தாராபுரம் ரோடு குண்டடம் வந்து வரலாங்க. தாராபுரம் மெயின் ரோடுங்க. பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நீங்கள் இந்த லேண்டு வந்து உங்களுக்கு company purpose, investment, farm house பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. நீங்கள் நாளைக்கே வேணாலும் விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. தண்ணி இருக்குதுங்க. தென்னை மரம் வைக்கிறனாலும் வைக்கலாங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயும் வந்துடுதுங்க. இந்த ஃபென்சிங்கோட முடிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து ரோடுங்க, ரோட்டோட இடங்க. ரோடு பெரிய ரோடுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.